சார், வணக்கம் sir.
Hello.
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 Sir, வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நாங்க தான் ஃபோன் பண்ணோம்.
சரி, சரி, ஓகே.
சார், அர்ஜென்ட்டான ஒரு விஷயம்.
ஆ, என்ன?
ஒரு அம்மாவுக்கு தலைவலி. எங்க மகாராஜா வர சொன்னாரு.
ஓகே.
உடனே பாருங்க.
யார் மகாராஜா?
இவருதான்.
Doctor sir, doctor sir.
ஏய்!
Doctor sir. Doctor sir.
யாப்பா?
டாக்டரா?
Hey, what is your name?
ஆ, என்ன?
அப்படின்னா என்ன?
யாரா வெறி கூஞ்சின்றோம்.
Hey, no, no, no. What is your name? What is your name?
பேரு கேக்குறாரு யாருன்னு.
சமாபிரியந்தன்
Hey, hey, don't touch, don't touch. Touch பண்ணாத பேச.
தொடாத பேசுன்றாரு.
Don't touch.
Pondicherry JIPMER ஹாஸ்பிட்டல்ல கோரிமேடு பார்த்துட்டு டைரக்டா தருமபுரியில வந்து தருமபுரியிலே ஜிஎஸ்சில விட்டா
Don't touch. Okay, okay, okay.
அப்புறம் தருமபுரி பக்கத்துல நிரஞ்சன் ஹாஸ்பிட்டல் இருக்குது பாரு, அதுல தான் இப்ப வேலை பார்க்கறேன்.
நம்மள அன்னைக்கு ஒரு விஷயமாக வந்து பார்த்துட்டு போனாங்க. அதனால ஒரு பழக்கம்.
ஆமா, ஆமா.
I will meet you nicely.
வாரமா பன்னி மேய்ச்சோம்னா அஞ்சாயிரம்.
யாரு? அவங்க வீட்டுல இருக்கிற ஆளுக்காரன்.
ஏப்பா, யாருக்கு, யாருக்கு இவர்தான்?
சார்.
பொம்பளைக்கு.
ஓகே.
ஐயோ டாக்டரே.
கொஞ்சம் அமைதியா இரு.
பாலம் பாலமா தெரியுது டாக்டரே.
ஏய், come on. Sarasu, come on.
Sir.
ஏப்பா.
Proceed.
யோ, நீதாங்க மந்திரியா?
ஆ, சொல்லுங்க. ஆமா, ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் உள்ள வரக்கூடாது, கெட் அவுட். யோ, சரசு, சொல்றேன்.
மகாராஜா.
சும்மா, சும்மா வார்த்தை.
மகாராஜா.
வெளியே போ சொல்லு.
மகாராஜா, நம்ம உள்ள போகக்கூடாது, உள்ள போனா செயின் பிரிஞ்சுக்குமா? அப்படி அர்த்தா செயின் பிரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம வெளியவே கேட்டு வெளியே இருக்கணும். அவங்க சொன்ன மாதிரி தான் போகணும்.
அப்ப செயின் போட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
செயின் போட்டு.
Stupid nonsense.
Madam.
ஏ, ரொம்ப சொல்றாரு.
நீ நரசி.
ஏய், சரசு.
I am not.
ஏய், come on. Come on.
இவங்களுக்கெல்லாம் ஆம்பளைங்களே தெரியாது.
Don't disturb me.
ஆம்பளைங்க யாருன்னே தெரியாது.
Bloody idiot.
என்னடா பொருத்தத்துக்கு பேசிட்டு கிடக்குறீங்க? எப்படி உள்ள பேஷண்ட்டை பாக்குறதா? ஏய், நான் போயிட்டு இருக்கிறேன்.
இரு, இரு, நான் கேக்குறேன். சார், நான் கேட்டு வெளியே பேசுறோம்.
யோ.
நீ உள்ள என்ன தடுக்க?
வெளியே பேசுனா உள்ள பேஷண்ட் ஒழுங்கா பார்க்க முடியலையா?
பாருங்க சார்.
ஆ, பேசக்கூடாது, வெளியே போய் கேட்க.
ஐயோ, ஐயோ, எப்படிடா?
கமாண்டு.
Sir.
போகாத, போகாத, வேணுமே.
யோ, யோ, பீத்தி கூதி. உள்ள பேசுறதா வேணாம்.
நல்லவன்றாங்க. உன்னை நல்லவன்றாங்க.
ஆமா. ஏய், சரசு. இந்த கூலிங் கிளாஸ் தொடி. கூலிங் கிளாஸ் தொடச்சு போடு.
Yes sir.
ஓ, உள்ள வரக்கூடாது, வெளியே போ.
ஐயோ, நாங்க வெளியே தான் இருக்கிறோம்.
உயிர் போற மாதிரியே இருக்குது சார்.
சார், சார், 1500 சேர்த்து கூட வாங்க.
ஓய்.
பொறுப்பாக்கி விடு.
ஏய், போடா வெளிய.
இவத்தான் நரசி.
எப்பா?
ஆ?
இவங்கெல்லாம் எந்த ஊர்ல இருந்து வருவாங்க?
எல்லாம் இப்படி ஊரோர புளிய மரம் ஒதுங்கி இழவோம்.
ஏய், ஏய், என்னய்யா சொன்ன? இப்ப, ஏய், நீ யாரை வச்சு பாத்துக்க?
சார்!
இப்ப என்ன புத்தகத்துக்கு பேசுறீங்க?
ஏ, அது உண்மையே நாங்க ரெடி ஆகுது.
யோ, பேசாம இருந்தா பேஷண்ட பாக்குறேன். இல்லைன்னா நான் போயிடுவேன்.
அதானே.
ஒழுங்கா பாருங்க sir.
Okay.
Don't disturb me.
நம்ம புள்ள நம்மளை பொறுத்தலையான்று.
நாம வளர்க்கறத பூரா நம்மளுக்கே வைக்குதுங்க.
நம்ம வளர்த்தோடது பூரா நமக்கு பூரா
சார், என் பேர் சுவாலா சார். நல்லா மூச்சு இழுத்து விடுமா.
சார், அது என்ன மேடாக தான் கை வைக்கிற?
ஏய், டாக்டர் கிட்ட எல்லாம் எதுவும் மறைக்கக்கூடாது, எல்லாம் ஓபன் பண்ணி காமிக்கணும்.
ஓபன் பண்ணி பூரா காட்டு.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா காட்டினா டாக்டர் ஒத்துக்க மாட்டாரு.
ஏய்.
இல்ல, ஒத்துக்க மாட்டாரு.
நல்லா மூச்சு இழுத்து விடுமா.
ஆ, இழுத்து விடு, அப்பதான் அமுத்தி பிடிக்க முடியும். சார், மூச்சு இழுத்து விட்டு நீ கொஞ்சம் அமுத்தி பிடி. டாக்டர், டாக்டர், இவரு டாக்டர்.
நல்லா இருக்குதாப்பா.
ஆமா. நல்லா இருக்குது. கரிமுல்ல ராமகிருஷ்ணா நீ டாக்டர்.
ஏப்பா,
சார்.
அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குது.
சார், எத்தனை கோடி பணம் ஆனாலும் சரி, மகாராஜா பணக்காரு.
ஏ.
கிளீன் பண்ணிருங்க சார்.
இல்ல, ரொம்ப சீரியஸா இருக்குது.
ஆ.
அதனால ஒரு மாத்திரை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போறேன்.
ஆ.
அந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்து போடுங்க.
ஆ.
ஏதோ அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சா இருக்கும்.
ஆ.
இல்லைன்னா பிளாட்.
சார், உசுர் போறதெல்லாம் காப்பாத்துங்க சார். திடீர்னு இப்படி சொல்லி உன்னி நம்பி இருந்த பெருசா.
பைசா, பைசா.
எவ்வளவு ஆகும்?
ஓகே.
சார், சார், நீ வாங்க.
சார், எத்தனை
அட, மூடு. போடாத. சார், நான் என்னன்னா, பொம்பளை நல்லா பெரிய இடத்து பொம்பளை பேர. அவரது கூட அறுத்துரு.
ஆ.
ஏ? அறுத்துறேன்.
Okay, okay.
அரைகுறை டாக்டர்ன்றது யாருக்கும் தெரியாது.
நீயே சொல்லிடுவாட்டுக்குது, நீ ஒரு.
ஏய், யாருக்கு தெரியாது, நம்ம தனியா
சார், நெருப்பாட்டி வச்சிருக்கீங்களா?
ஏய்!
Don't disturb me. போடாத.
யோ, MBBS முடிச்சுருக்கிற நெருப்பாட்டிக்கு தான் அதுக்கு.
ஏய், வாடா, கூலி வாங்கி. வாங்க.
பார்த்தேன்.
ஏன் சார்?
ஏப்பா, உங்க மனைவி சொல்லுங்க.
சொல்றத கேளுங்க.
ஏய், கமாண்டர், வேற ஆளா மாத்திருவான்.
ஆட மூடு. 3 மாசமா காசு கொடுக்கறதுக்கு மக்கள் பேசுறான். பொம்பளை பேர் எடுத்து பொம்பளை ஆட மூடுறா சட்டை.
சரி.
மகாராஜா அவ்வளோ டாக்டர் கம்முன்னு.
கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டோம்னா நல்லா பல்கா வரும். நீ அவளை எங்க பிடிப்பியோ எதுல பிடிப்பியோ தெரியாது.
ஓகே, வந்து இந்த பேஷண்ட்ல வாங்கிடலாம், கவலைப்படாத.
எனக்கு 3 மாதம் சம்பளம் வரணும்.
சார்
ஆமா,
ஏப்பா
உனக்கு எத்தனை கோமணம் வேணும்?
வாமனம் வேணுமா?
இல்லை எத்தனை கோடி வேணும்?
ஓ, அதே கேக்குறேன்.
கோடியிலேயே வாங்கிக்க. வேணா
7 கோடி இல்லையா?
நாங்க நிறைய நிறைய ஆசை வைக்கிறது இல்ல. இப்ப மாத்திரை செலவு மட்டும், அந்த மாத்திரை ஐயோ.
ஆ ஓகே சார்,
ஏய், மாத்திரை செலவு மட்டும் 3775 ரூபாய்.
மூணு இவ்வளோ காசா?
3700
நாலே நாலே மாத்திரை தான் நிக்குது.
அவ்வளவுதான் மாத்திரைக்கு.
சரி, மெடிக்கல்ல நோலி யார் கணக்கு கேட்டுங்கிறான்? அவன் சொல்றதே தான் கொடுக்குது. மெடிக்கல்ல யாரு மாத்திரை இருந்தாலும் கேட்டுங்கிறாங்க.
ஏய், எதனா அங்க போய் மெடிக்கல் எதனா பேசினா காய்ச்சல் மாத்திரைக்கு கழிச்சல் மாத்திரை கொடுத்துருவாங்க.
சார் சார் 3279 வாங்கிக்க வாங்கிக்க.
ஆ ஓகே, எதனா ஒன்னா போன் பண்ணியா?
ஆ ரைட். ஆ உடனே பண்றோம்.
உடனே பண்ணுங்க. ஓகே மாமா, வந்துட்டேன் மாமா.
ஏய், கமாண்டி.
ஜாதி வாடா.
சாமிநாதா, எனக்கு தலைவலி எட்டாண்டு இல்லைங்க. எனக்கு தலைவலி நல்லா ஆயிடுச்சு மாமா.
தலைவலி.
யாருக்கு வந்தது?